யாருக்கு பிரச்சனை முடிய போகுதோ அவர்கள் தான் இந்த வீடியோவை பார்ப்பீர்கள். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் அந்த முருகனே பார்க்க வைக்கிறார் என்றுதான் அர்த்தம். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் என்றால் ஓம் முருகா என்று எங்கள் Murugan Aaradhanai Comment-இல் சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கடைசி வரைக்கும் ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். இந்த கோவிலில் உள்ள முருகப்பெருமானை மனமாற வழிபட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று இங்குள்ள பக்தர்கள் நம்பிக்கையுடன் கூறுகிறார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊர் ராஜாவுக்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. ஒரு நாள் அவரது கனவில் முருகன் பெருமான் தோன்றி, இந்த மலையில் இருக்க என்னை பார்க்க வர பக்தர்களுக்கு வந்து போக படிக்கட்டுகள் கட்டிக்கொடு, உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று கூறினார். அதே போல அரசன் படிக்கட்டுகள் கட்டி முடிவதற்குள் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. இந்த மலை ஏறி முருகனை தரிசனம் செய்ய சுமார் ஆயிரத்து நானூறு படிக்கட்டுகள் ஏறி போனோம். இந்த கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்துவிட்டு சுனை வாங்கி வீட்டில் வைத்து நாற்பத்தி எட்டு நாள் இந்த தீர்த்தத்தை சாப்பிட்டீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மற்ற கோவில்கள் போலெல்லாம் நாளும் முருகன் பார்க்க முடியாது. இங்கே ஒவ்வொரு சஷ்டி, கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் கார்த்திகை மாதம் வரும் திங்கள் கிழமை இந்த கோவில் மிகவும் விசேஷமாக இருக்கும். இந்த கோவில் முகவரி வேணுமென்றால் எங்கள் கமெண்டில் கேளுங்கள்.